பெரியார் மணியம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் சிவில் இன்ஜினியரிங் வித் ஸ்பெஷலேஷன் ஜிஐஎஸ் ரிமோட் சென்சிங் அண்ட் அது உண்மைதான் அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக தோழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியில் கூட அன்னதானம் வழங்கக்கூடாதுன்ட்டு போலீஸ் வந்து அதை தடுக்கிறாங்க அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் ஏன்னா எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாள் இன்று இல்லை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படி இருக்கும்போது இந்த வருடம் ரொம்ப போலீஸ் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நலத்திட்ட உதவியை செய்யக்கூடாது வெளியில அன்னதானம் வழங்கக்கூடாது கோயிலுக்கு வெளியில்லான்னு சொல்றது உண்மையாகவே அது வந்து ரொம்ப ரொம்ப நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொள்கிறோம் பொதுக்கூடத்தில் அது எல்லாமே நீங்கள் தான் பார்த்து இருக்கிறீங்களா அதுதான் தமிழ்நாடு அரசு தமிழக அரசு என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும்ன்றது இந்த நேரத்தில் தெரிச்சு. ஒழுந்துர் பேட்டல்ல ஹாஸ்பிடல்ல வந்து புகார் கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க எல்லாமே வந்து ஹாஸ்பிடல்ல எங்களுடைய நிர்வாகிகள் அவங்களை அட்மிஷன் பண்ணி இருக்குறது தெரிச்சு. அதுல தான் டீ